நமஸ்காரம். திருப்பள்ளியெழுச்சி 6வது பாடல். பப்பற வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் கண் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: விருந்து செல்லுதல் இல்லாது ஒருமைப்பட்ட மனத்துடன் வீடுபேற்று நிலையில் உணர்கின்ற உம்முடைய அடியவர்கள் பந்தமாகிய கட்டுக்களை அறுத்தனர். அவர்கள் பலரும் மையணிந்த கண்களை உடைய பெண்களைப் போல தம்மை கருதி உம்மை தொழுகின்றனர் காதலனாக. உமையாகிய பெண்ணின் மணவாளனே, சிவந்த தாமரை கண் விழிக்கின்ற இதழ்களை விரிக்கின்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை சிவபெருமானே, இந்த பிறவியை நீக்கி எம்மை ஆண்டருள் புரிகின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க என்பது மேற்கண்ட பாடலின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை சேர்ந்து சேவிப்போமா? பப்பற வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கனின் மணவாளா செப்புரு கமலங்கண் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.